Tamil திரையுலகமும் சேர்ந்து kalaignar karunanidhi அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை இன்னைக்கு kalaignar நூறு புது வரலாறு அப்படின்ற பேரில் வந்து சென்னையில் நடத்துனாங்க. இந்த விழா வந்து ஒரு பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட விழாவாக எல்லா சினிமாக்காரங்களும் உள்ளே வந்துடுவாங்க. கண்டிப்பாக வந்து முன்னாடி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் முதல்வராக இருக்கும்போது நடத்தப்பட்ட பாசத்தலைவர் பாராட்டு விழா மாதிரி ஒரு பெரிய பரபரப்பான விழாவாக மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. நம்மளும் அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம், நிறைய வீடியோக்கள்லாம் நம்ம பேசியிருக்கோம்னு வச்சுங்களேன். இந்த விழாவுக்கு நம்ம போயிருந்தோம். அந்த விழாவில் வந்து ஒரு கரெக்டான ஒரு எல்லா ஆர்டிஸ்ட் வந்திருந்தாங்களா, என்ன நடந்துச்சு, இந்த விழா எப்படி சிறப்பாக செயல்பட்டுச்சா, அதற்கான மெனக்கெட்ட ஆட்கள்லாம் கரெக்டாக அது வந்து கன்வே பண்ணாங்களா, மக்கள் அது ரசனையோடு உள்ளே வந்தாங்களா, என்ன ஏது அப்படின்னு பார்க்கறது தான் இந்த வீடியோடைய நோக்கம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம சொல்கிற ஒரு விஷயம் என்ன, இனிமே எடுக்கப்படுகிற அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளை எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பண்ணாதீங்க. அது அதுதான் சொல்கிறது நோக்கம், மற்றபடி வேற ஒன்றும் நோக்கமும் இல்லை. நிச்சயமாக இதற்காக பயங்கரமாக மெனக்கெட்ட தமிழ்நாடு அரசாங்கம், ஏன்னா அவங்க வந்து ரொம்பவே இந்த நிக இந்த விழாவுக்காக ரொம்ப அவங்க வந்து காத்திருந்தாங்க. ஏதாவது ஒரு நல்ல ஒரு பெரிய நிகழ்ச்சி வந்து திரையுலகம் சார்பில் நடத்திடலாம், அதன் மூலமாக நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி திரையுலகத்துக்கு பல்வேறு விஷயங்கள் செய்வதற்கான அறிவிப்புகள்லாம் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் வந்து அவர் இந்த ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே நிறைய விஷயங்கள் வந்து சினிமாவுக்கு பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த இந்த விழாவுக்கு வந்து முழுக்க முழுக்க இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி விழா நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கெல்லாம் தெரிஞ்சது என்னன்னா, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தான் இந்த விழாவை முழுமையாக எடுத்து நடத்துகிறாங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இது கம்ப்ளீட்டாக இருக்குது, ஒட்டுமொத்த திரையுலகம் அதில் அவங்களோட சேர்ந்து இணைந்து பணியாற்றுறாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். அதை நினச்சி தான் நம்மளும் அந்த விழாவுக்கு போயிருந்தோம். அந்த விழாவுக்கு போன பிறகு தான் தெரிஞ்சது, அந்த விழாவை முழுக்க முழுக்க கம்ப்ளீட்டாக அங்கே நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒருங்கிணைச்சதாக இருக்கட்டும், எல்லா நிகழ்ச்சிகளை வந்து ஆரம்பத்தில் ரிஹர்சல் பண்ணதாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் எல்லாரையும் கையில் எடுத்து பண்ணதாக இருக்கட்டும், எல்லாம் அந்த இயக்குனர் சங்கம் தான் பண்ணியிருக்கு. சரி, அதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நினச்சா கூட அதில் வந்து முழுமையான பிரதானமான ஒரே நபர் அவர் தான். எங்கே பார்த்தாலும் நீக்கமர நிறைந்து அவர் பேர் மட்டும்தான் பெருசு பெருசாக பெருசு பெருசாக வந்துட்டு இருந்துச்சு. தயாரிப்பாளர் சங்கம் அந்த நிர்வாகிகள் பேரோ, இதை நடத்தின தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய மற்ற விஷயங்கள் யாருடைய பேருமே எங்கேயுமே டிஸ்பிளேல காணும். எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரே நபர், அவர் யாரும் கிடையாதுங்க. இந்த விளம்பர விரும்பி ஒருத்தர் இருக்கார்ல, அது அவர் வந்து இந்த ஊரை விட்டு போய் அவர் ஆந்திராவில் செட்டில் ஆகிட்ட பிறகு கூட இங்கே வந்து தொங்கிட்டே திரிவாரி, படம் எடுக்கிறத நிறுத்திட்டாரு. வேற யாரும் இல்லை, நம்ம RK Selvamani, நடிகை roja வுடைய கணவர், அமைச்சராக இருக்கிற நடிகை roja வுடைய கணவர், நடிகையாக இருந்த roja இப்போ அமைச்சர் ஆயிட்டாங்க. அவங்களும் இந்த விழாக்கு வந்திருந்தாங்க. RK Selvamani பேர் தான் எங்கே பார்த்தாலும் திருமண பக்கலாம். அந்த எந்த ஒரு டான்ஸ் ஆடினாலும் இதற்கு ஆக்கம், உருவாக்கம், விளக்கெண்ணெய், வெள்ளை பூண்டு எல்லாம் அது RK Selvamani யுடைய உத்தரவின் பேரில் அவருடைய ஆணையின் பேரில் தான் கீழே ஆரி உதயகுமார் ஆரம்பிச்சு ஒரு நாலு பேரை பேரை போட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே யார் அதை உருவாக்குனாங்களோ, யார் டான்ஸ் கற்றுக் கொடுத்தாங்களோ அவங்க பேரை போட்டுப்பாங்க.
இது என்ன மாதிரியான விளம்பர ஒரு ஏழ்ரைன்னு தெரியல. எங்க திரும்பினாலும் அந்த ஒரு பேருனா இது இது யாருக்காக நடத்தப்படுற விழா? இது வந்து கலைஞர் நூறுனா கலைஞருக்காக நடத்தப்படுற விழா. அங்க வந்து கலைஞர் இப்போ போட்டோவையே பெருசா காட்டாம எங்க திரும்பினாலும் ஒரு விஷயம் வந்தாலும் எல்லா இடங்களையுமே RK Selvamani தான். அப்ப அப்ப RK Selvamani க்கு விழா நடத்துற மாதிரி தான் இருந்துச்சு. RK Selvamani யை புகழ் பாடுற நிகழ்ச்சியா தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா விஷயங்கள்லையும் அவருடைய செயல்பாடு தலைக்கு தலை அந்த மாதிரி இருந்தது மட்டும் அது பிரச்சனையா நம்ம பார்க்கல. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஒரு நிகழ்ச்சிக்கும் இன்னொரு நிகழ்ச்சிக்கும் இடை இடைப்பட்ட நேரத்தில் எடுக்கப்படுகிற அந்த நேர விஷயம் இருக்குல்ல, இதுல அவ்வளவு சொதப்பல். ஒரு ப்ராப்பர் ஆர்கனைஸ்டு கிடையாது. அப்புறம் ஒரு அந்த இந்த ஸ்கூல் பசங்க இருக்காங்கல்ல, இங்க பள்ளி ஆண்டு விழா நடக்கும், இந்த கான்வென்ட்ல நடக்கும் ஆண்டு விழா, அந்த ஸ்கூல்ல எல்லாம் ஆண்டு விழா நடக்கும். அந்த ஆண்டு விழாவில் போடக்கூடிய டான்ஸு, போடக்கூடிய ஸ்கிரிப்ட் எல்லாம் இருக்குல்ல, அங்க குறும்பு நாடகங்கள் கூட ரொம்ப ரசனையா ரசிக்கிற மாதிரி குழந்தைகள் அவ்வளோ அழகா பண்ணுவாங்க. அதற்காக அந்த டீச்சர்ஸ் மெனக்கெட்டு அதை சொல்லிக் கொடுப்பாங்க. டான்ஸ் எல்லாம் அவ்வளோ பிரமாதமா இருக்கும், ரொம்ப நல்லாவே அதெல்லாம் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ஆடின எல்லாரும் அந்த நடனமா இருக்கட்டும், அதில் நடந்த ஸ்கிட்டாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களும் ஏனோ தானோ எவனோ செத்தான்ற ரேஞ்சில் தான் அத்தனையும் ஒரு சொதப்பலாக தான் இருந்துச்சு. ஒரு ப்ராப்பரான ஒரு விஷயங்களே இதில் காணோம். இன்னொரு விஷயம் என்ன, மன வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா இதற்கு அவ்வளவு லட்சங்கள் செலவு பண்ணியிருக்காங்க. பிரச்சனையே என்னன்னா, இவ்வளவு பணம் செலவு பண்ணியும் ஒரு ப்ராப்பரான ஒரு அங்க ஒரு விழாவை ஆர்கனைஸ் பண்ண முடியலன்னா அதை நடத்தியவர்கள் வந்து திட்டமிட்ட அந்த விஷயங்கள் வந்து சொதப்பல்னு தான் சொல்லணும். இன்னொரு பெரிய மெகா சொதப்பல் என்னன்னா, இது கூட பரவாயில்லைங்க, மன்னிச்சிடலாங்க. ஆனா மிகப்பெரிய சொதப்பல் என்னன்னா, கூட்டத்தையே காணோம், ஆளே இல்லைங்க. அவ்வளவு சேர் போட்டு வச்சிருந்தாங்க, அவ்வளவு சேர். அதாவது எப்படின்னா, பிளாட்டினம்னு ஒரு கேட்டகரி ஆரம்பிச்சு, டைமண்ட்னு ஆரம்பிச்சு, அப்புறம் கோல்டுன்னு ஆரம்பிச்சு, சில்வர் ஆரம்பிச்சு, பிரான்ஸ் வரைக்கும் எடுத்துட்டு போயிருந்தாங்க. இந்த கேட்டகரி பிரிச்சதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அந்த இருக்கைகள் வந்து அவ்வளவும் காலியா இருந்துச்சு. ரெண்டாவது அவ்வளவு சொதப்பல், ஒரு ப்ராப்பர் ஆர்கனைஸ்டு கிடையாது, கூட்டமே இல்லை. ஒரு முதல்வர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி, அவங்க கட்சிக்காரங்களை விட்டுனா கூட பெரிய கூட்டத்தை சேர்த்திருப்பாங்க போல. திரையுலகம். ஆனா இதுல பெரிய கொடுமை என்னன்னா, மதியம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வந்து பாசஸ் கொடுத்துட்டு இருக்காங்க போறதுக்கு. பத்திரிகையாளர்களுக்கு அவ்வளோ ரொம்ப லட்சணம், இவங்க கொடுத்த பாஸோட லட்சணம், அந்த லட்சணம் இருந்துச்சு. அங்கே அதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, மதியானம் அங்கே மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்ச உடனே ஓப்பன்ல நடத்துனாங்க இந்த விழாவை. இந்த மதியானம் பெஞ்ச மழையில போடப்பட்ட எல்லா சேர்லையுமே தண்ணி, அதுவும் அவ்வளவு டஸ்டா இருந்துச்சு கம்ப்ளீட்டா. அங்க போன யாரும் உட்காரவே முடியாது. அதை வந்து அந்த மழை பெஞ்சிச்சுன்னு தெரியும். இவ்வளவு செலவு பண்றீங்க, ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஆட்களை போட்டு அதை கிளீன் பண்ணி வைக்கிறதுக்கு கூட தோணலை. அதுதான் எனக்கு என்ன நடத்திட்டோம் நாங்க, டிவிக்கு மட்டும் பண்ணிட்டா போதும், அது மேடையில இருக்கிறத வந்து டிவியில ஷூட் பண்ணிட்டா போதும், இருக்கிற அங்கங்க கொஞ்சம் கூட்டத்தை வச்சுட்டு பேலன்ஸ் பண்ணி மேட்ச் பண்ணி ஒரு நிகழ்ச்சியை, பிரம்மாண்ட நிகழ்ச்சியை காட்டிடலான்னு. உண்மையிலேயே கலைஞர் அவர்களுக்கு இந்த kalaignar நூறு அப்படின்றது புது வரலாறு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிக்கலாமே தவிர, நிச்சயமாக மிகப்பெரிய டிசப்பாயிண்ட், மிகப்பெரிய சொதப்பலான ஒரு நிகழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை தமிழ் திரையுலகத்திலிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. சாதாரணமாக விட்டுருந்தா கூட ஒழுங்கா நடந்திருக்கும். இப்ப நடிகர் சங்கம்லாம் இதுக்குள்ள இருக்கானே தெரியல.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிகர்கள்ன்ற பெரிய லெவல்ல யாரும் ஒன்றும் பெருசா நமக்கு சொல்லக்கூடிய நடிகர்கள் அங்கே காணோம். அதிகமா வந்தது ரொம்ப அதிக அதிகப்படியான நபர்கள் இவங்கெல்லாம் வருவாங்கன்னு முன்னிலே கணக்கு போடணும். அவங்க அந்த மாதிரி நபர்கள் மட்டும் தான் வந்தாங்க. rajini kamal இருந்தார். ஏன்னா rajiniக்கு வந்து கலைஞரோட மிக நெருக்கமான ஒரு நட்பு இருக்கு. ஸோ அதனால அவர் வந்து கம ரஜினிகாந்த் வந்து கம நம்ம கலைஞர் அப்படின்னா நிச்சயமா எங்க எந்த நிகழ்ச்சினாலும் வந்து அட்டண்டன்ஸ் போட்டுருவார். ஸோ அவர் வந்துட்டாரு. கமலஹாசன் அவர் இப்போ அந்த கூட்டணியிலையும் இணைஞ்சிருக்காரு, அரசியலில் இருக்காரு. ஏற்கனவே க கலைஞரோட நல்ல நெருக்கம் இருந்துச்சு, அவரும் வந்துட்டாரு. இந்த இளம் நடிகர்கள் க கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட விஜய் வந்து வரல, அவர் வரமாட்டாருன்னு தெரியும், அதனால அவர் வரல. அஜித் வந்து வெளிநாட்டில் இருக்காரு, அவரும் வரல. dhanush வந்தார். ஏன்னா கேப்டன் மில்லர் வந்து மிகப்பெரிய ஒரு நிதி ஆதாரத்தை பெரிய ஸ்பான்சர் இங்கே பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஸோ அதனால அவரும் வந்துட்டாரு. ஆனால் அவர் வந்து மாமனார் தான் rajini, ஆனால் சார் சார்ன்னு தான் பேசினாரு. அது அவங்க தனிப்பட்ட விஷயம். surya வந்தார், karthi வந்தார், இன்னும் சில நடிகர்கள் வந்திருந்தாங்க. nayanthara வந்திருந்தாங்க. நடிகைன்னு சொல்ல போனீங்கன்னா nayanthara, கீர்த்தி சுரேஷ் அதான் பிரபலம். இன்னொரு பெரிய சொதப்பல் ஏன் அப்படின்னா, யார் உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்றத பிளாட்டினம் இருக்கிற நபர்களுக்கும் நீங்க வந்து டைமண்ட்ல இருக்கிற நபர்களும் பார்க்க முடியாது, தெரியாது அவங்க. ஏன்னா எல்இடியில அப்படி ஒரு எல்இடி அங்கே கிடையவே கிடையாது. யார் வராங்கன்னு காமிக்கவே இல்லை. ஆனால் பின்னாடி இருக்கிற சில்வர் அந்த பிரான்ஸ் அந்த ஏரியாக்கள்ல எல்இடி வச்சிருந்தாங்க, அங்க காமிச்சாங்க போல இருக்கு. அதுதான் மட்டும் அங்க இருந்த ஒரு சின்ன கூட்டம் வந்து கூச்சல் போட்டாங்க. மற்றபடி இவங்க ரொம்ப முக்கியமான விஐபிஸ் அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கப்பட்ட இடங்கள்லாம் எல்இடியும் கிடையாது. அங்க ப்ராப்பரான ஒரு எந்த விதமான அடிப்படை வசதிகளும் அங்க கிடையாது. பெரிய பெரிய வந்து ஓப்பன் ஏர்ல வச்சிருக்காங்க. நல்ல வேளையாக இன்னைக்கு எதுவும் மழையோ எதுவும், ஏன்னா காலையில இருந்து ஒரே கிளவுடியா இருந்துச்சு, மழை வரும், பயங்கர சொதப்பலாகும்லாம் சொன்னாங்க. நல்ல வேளைக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்கல. அது நடந்தா இன்னும் கொடூரமா இருந்திருக்கும். ஆனாலும் கூட்டம் வராததுக்கு என்ன காரணம்? யார் அந்த தப்பு பண்ணது? இவ்வளவு இருக்கைகள் போட்டு ரொம்ப நாளா திட்டமிட்டது, ரெண்டு முறை போஸ்ட்போன் ஆகி மூணாவது முறை நடக்குது. முதல்ல சேப்பாக்கம், அப்புறம் வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியம், அப்புறம் வந்து இல்லை, அப்புறம் வந்து இங்க. ஸோ இப்படி சொதப்பல்களுக்கெல்லாம் யார் காரணம்னா முழுக்க முழுக்க இந்த தப்புக்கு அது யா யார் காரணம்னு சொல்றதை விட திரையுலகத்துல முக்கியமா இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு வேண்டியது தயாரிப்பாளர் சங்கம் தான். இவங்க தான் இந்த எல்லா சொதப்பலுக்கும் காரணமா இருக்கணும்னு நம்ம சொல்ல வேற வழி கிடையாது. ஏன்னா இதை அவங்க கிட்ட நம்பிக்கை கொடுத்து சொதப்பலாக்குனது RK Selvamani டீம். இவங்க தான் நாங்கள் அதை பண்ணிடுவோம், வெட்டி முடிச்சிருவோம்னு நினைத்த சொன்னாங்கன்னு தெரியல. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. பணம் நிறைய விளையாடி இருக்குங்க, ஏகப்பட்ட வசூல் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணியிருக்காங்க. ப்ராப்பரான ஒரு இன்விடேஷன் ப்ராப்பராக போய் யார்ட்டையும் சேரல. ஆனால் எல்லாருக்கும் நம்பர் போட்டிருக்காங்க, எல்லா சீட்லையும் number D A B C அப்படின்னு எல்லாருக்கும் போட்டுட்டு அதில் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி சீட்டிங் கெப்பாசிட்டி அந்த நம்பர் அல்பபெட் ஆர்டர்ல நம்பர் போட்டு சீட்ல எல்லா சீட்லையும் ஒட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணாங்க. ஆனால் ஆள் இல்லையே, ஆள் வரலையே. அப்போ சீட்டு ஓட்டுறீங்கன்னா அவ்வளோ இன்விடேஷன் அடிச்சிருப்பீங்க, அவ்வளோ பேருக்கு அது போய் இன்விடேஷன் சேர்ந்துச்சான்னா அங்கதான் பெரிய கேள்வி. ஏன்னா மதியானம் வரைக்கும் நிகழ்ச்சி நாலு மணிக்கு தொடங்கும், மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எப்படி வர முடியும்?
பயங்கர சொதப்பல். நிச்சயமாக இந்த மாதிரி வரலாற்று பிழை வந்து இது வரைக்கும் சினிமால சினிமா நிகழ்ச்சியில நடக்கவே நடக்கல. எதையா ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆஹ் நீங்க வந்து நம்ம இங்க அடிக்கடி நடக்கிற நிகழ்ச்சி நடக்கிற பிரசாத் லேப்ல கூட வச்சுட்டு போயிருந்துருக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் வச்சுட்டு போயிருக்கலாம். ஆறாயிரம் பேர் தான் கெப்பாசிட்டி. அரங்கம் நிறைஞ்ச மாதிரியாவது ஒரு சீன் இருந்திருக்கும். நாங்க பெருசா அதை காமிக்கிறோம், இதை பண்றோம், அதை பண்றோம்னு சொல்லி எத்தனை போய் ஒரு இடத்துல வச்சு ஆட்களே இல்லாம எல்லா காலி சேர்களை காமிச்சு யாரை நீங்க வந்து திருப்திப்படுத்தணும்னு நினைச்சீங்க? ஒரு முதல்வர் உங்களை நம்பி தான் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறாரு. அப்ப அந்த முதல்வருக்கும் அவர் கொடுத்த நம்பிக்கைக்கு நீங்க என்ன பாத்திரமா நடந்துக்கிட்டீங்க? உண்மையிலேயே இந்த இதுக்கு எவ்வளவு வந்து வசூல் வந்தது, எவ்வளவு செலவிடப்பட்டது, யார் யாருக்கு என்ன தொகை போனது, இது இந்த ஃபுல் பில்டப் எடுத்துக்கிட்ட RK Selvamani டீம் எவ்வளவு வந்து அவங்க அவங்களுக்கு இந்த நிதி ஆதாரம் போய் சேர்ந்துச்சு, இதெல்லாம் தயவு செய்து தயாரிப்பாளர் சங்கம் வெள்ளை அறிக்கை வெளியிடணும். ரொம்ப அபத்தமா இருக்குங்க. ஏன்னா அங்க யார் குடிக்க தண்ணி கூட சரியா போய் ஒரு ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, ஒரு பத்து பேர் கொடுத்துட்டு அந்த பக்கம் கடந்து போயிடுறாங்க. என்ன மாதிரியான ஒரு ஒரு பெரிய ஒரு ஒழுங்கு நட இது சரியான ஒரு அணுகுமுறை இது. ஸோ ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்ட்டு, ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. ஸோ இது வந்து டோட்டலாக இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இவருடைய kalaignar நூறு என்கிறது புதிய வரலாறுன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்கல்ல, நிச்சயமா புதிய வரலாறு. எதுல தெரியுமா? ஆட்கள் சேர்க்காம ஒரு நிகழ்ச்சி நடத்துனது, ரிஹர்சல் பார்க்குற மாதிரி இருந்துச்சு, ப்ராப்பரான ஒரு நிகழ்ச்சி மாதிரி அதுல தெரியல. வந்தவர்களெல்லாம் அவங்க சௌகரியத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு போயிட்டாங்க. ஆனா rajini அவர்கள் வந்து கருணாநிதியுடைய பல்வேறு நினைவுகளை பேசினார்னு வச்சுங்களேன். அவர் சொன்ன பல விஷயங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள், ஏற்கனவே பல இடங்களில் பேசியிருக்காரு. அந்த இடத்துல அது குறிப்பா பேசுனதெல்லாம் ரொம்ப வைரலான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. அதே மாதிரி கேப்டன் அவருடைய அந்த அவர் கலைஞர் வசனங்கள்லாம் பேசி காட்டி தான் நடிப்பு சான்ஸ்லாம் கேட்டேன்னு சொல்லி ஒரு கிளிப் போட்டாங்க. அப்போ இருந்த அந்த சின்ன கூட்டமும் பயங்கரமா ஆரவாரம் பண்ணுச்சு. ஸோ கேப்டனுக்கான அந்த ஒரு மரியாதையும் அந்த ஒரு பெரிய ஒரு விஷயங்களும் அங்கேயும் நம்ம பார்க்க முடியுது. கேப்டனுடைய இறுதி ஊர்வலத்துல வந்து சரியானபடி அரசாங்கம் செய்ததுக்கு கமலஹாசன் நன்றி சொன்னாரு. அதுவும் நம்ம பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நண்பனுக்கு வந்து அந்த மேடையில வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை சொல்லி அதுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி சொல்ற விஷயத்துல கமலஹாசன் ஸ்கோர் எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லலாம். அது மாதிரி dhanush தன்னை வந்து kalaignar எப்பவுமே மன்மதராசா அப்படின்னு தான் சொல்லுவாரு. மன்மதராசா வாங்க மன்மதராசான்னு கூப்பிடுவாருன்னு சொல்லி அதையும் அந்த சொல்லி அந்த நிகழ்வுகள் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ ரொம்ப வித்தியாசமான ஒரு மேடையாக நான் பார்க்கறேன்லாம் சொன்னாரு. அது மாதிரி surya பேசின அந்த விஷயங்களா இருக்கட்டும், surya வந்து கை ரிக்ஷாவெல்லாம் ஒழிச்சவர் தான் வந்து kalaignar அப்படின்னு பழைய கதைகள் அதெல்லாம் வச்சுட்டு பேசின ஒரு விஷயங்களா இருக்கட்டும். ஸோ அப்படி நிறைய சம்பவங்களை அங்கே அசைப்போட்டாலும் ரொம்பவே மனது வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, கூட்டம் சேராமல் ஒரு வெற்றி விழா அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல, இங்கதான் மிகப்பெரிய சொதப்பல். இந்த சொதப்பலுக்கு முழுக்க முழுக்க இவருடைய அந்த அணுகுமுறை தான் தப்பா இருக்கு. இவங்க ப்ராப்பரா வந்து அதை வந்து இன்விடேஷன் போய் சேரவும் இல்லை, நிறைய ஆட்கள் வருவதற்கான சூழலையும் ஏற்படுத்தலை. இது பெரிய டிசப்பாயிண்ட் தான். ஸோ இது இது எவ்வளவு தூரம் ரீச் ஆகும் மக்கள்கிட்ட அப்படின்றது, இது எது இந்த தாக்கத்தை எந்த அளவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றது தெரியல. நாம இப்ப பேசுறோம், இதை வந்து இன்னும் எத்தனை பேர் எப்படியெல்லாம் என்னென்ன கோணத்துல பேச போறாங்கன்னு தெரியல. பொறுத்திருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.